ஜூலை பதினான்கு வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி அறுநூற்று முப்பத்தி ஆறில் அவுரங்கசீப் தக்காணத்தின் வைஸ்ராயாக அவரது தந்தை பேரரசர் ஷாஜகானால் நியமிக்கப்பட்டார். ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தொன்பதில் காரல் மார்க்ஸ் அறிவித்த எட்டு மணி நேர வேலை திட்டம் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்ட தினம் இன்று. ஆயிரத்தி எழுநூற்று எண்பத்தி ஒன்பதில் பாரிஸில் உள்ள பாஸ்டில் சிறைச்சாலையை தாக்கி பிரெஞ்சு புரட்சி தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் பெனிட்டோ முசோலினி யூத எதிர்ப்பு ஆப்பிரிக்க அறிக்கையை வெளியிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டில் காங்கிரஸால் வெள்ளையனே வெளியேறு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் டாக்டர் பெஞ்சமினின் ஸ்போக்ஸ் புத்தகம் வெளியிடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் ஆப்பிரிக்க அமெரிக்க விஞ்ஞானிகளுக்கான முதல் தேசிய நினைவுச் சின்னம் நிறுவப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது அமெரிக்க அரசு ஐநூறு, ஆயிரம், ஐயாயிரம் மற்றும் பத்தாயிரம் டாலர் நாணயங்களை வாபஸ் பண்ணுறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் கனடாவில் மரண தண்டனை முறை ஒழிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் பிரெஞ்சு புரட்சியின் இருநூறாவது ஆண்டு நிறைவை பிரான்ஸ் கொண்டாடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் எம்பி த்ரீ வெளியிடப்பட்டது.